சந்தையில ஒரு டாப்பான கிட்டா, நல்ல பெரிய கிட்டா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா, கள்ளக்குறிச்சி
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க பிரதர்? கல்றகுச்சி. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
கோயில் கொடைக்காண்டி.
கோயில் ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
கிட்டா பல்லு எப்படி பிரதர்?
நாலு பல்லு போட்டுருக்கு.
நாலு பல்லு போட்டிருக்கு அப்படிதானே? சரி ஓகே. கொடை என்னைக்கு?
பத்தாம் தேதி.
பத்தாம் தேதி கொடை. இப்பமே வந்து வாங்கியாச்சு அப்படிதானே?
ஆமா, அன்னைக்கு கால்நாட்டுல
கால்நாட்டனால இன்னைக்கு வாங்கியாச்சு. கிட்டா வரதுலாம் எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தையில?
கிடா வரது அதிகமாக தான் இருக்கு, நிறைய தான் இருக்கு.
கிட்டா வரது அதிகமா இருக்குண்ணா.
ம்,
சரி, ஃபர்ஸ்ட் என்ன விலை சொன்னாவ?
இருபத்தி ஏழு ரூபா சொன்னாங்க,
இருபத்தி ஏழு சொன்னாவ. எவ்வளவு வாங்கிருக்கீங்க நீங்க?
இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
இருபத்தி அஞ்சுன்னு முடிச்சிருக்கீங்க. ரெண்டாயிரத்து மேல குறைக்க முடியல. நீங்க எவ்வளவு மதிச்சிய இந்த கிடா பார்த்தீங்கன்னா?
வாய்ப்பே இல்லை. ஆ,
எவ்வளவு மதிச்சிய?
நாங்கள் முப்பது ரூபாய்க்கு மேலே ஆயிடுச்சோம்.
முப்பது ரூபாய்க்கு மதிச்சிய. ஆனா குறைச்சா வாங்கிருக்கீங்கன்னா லாபமா தான் நீங்க வாங்கிருக்கீங்க அப்படிதானே? பெரிய கிடா வாங்க நினைச்சிருந்தா சின்ன கிடா வாங்க நினைச்சிருந்தீங்களா?
இல்லை, பெரிய கடை தான் நினைச்சோம்.
பெரிய இது இந்த இப்படி கிடா தான் வாங்க நினைச்சு வந்தீங்க. ஜம்முன்னு அமைஞ்சுக்கிட்டு அப்படிதானே?
அமைதிட்டு இருக்கு.
சரி ஓகே பிரதர், ஓகே பிரதர். அருமையான ரெண்டு செம்பரி குட்டி அப்படிதானே? கிட்டா மாதிரியா பொம்பரிங்களா ஐயா?
தாமரி.
ரெண்டுமே கிட்டா மாதிரி ஜம்முன்னு வாங்கிட்டு போய் எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்க அது?
இது ஒன்றரை மாசம் இல்லை ரெண்டு மாசத்துக்கு இருக்கு.
ஒன்றரை மாசம் இல்ல ரெண்டு மாசம் குட்டியா இருக்கும். பால் குடி மறந்த குட்டியா தான் இருக்கும் அப்படிதானே? இல்ல பால் கொடுக்கணுமா?
பால் கொடுக்க கூட்டி
பால் குடிக்கு அப்ப வீட்டுல போய் பால் கொடுக்கணுமோ?
இல்லை இல்லை மேய ஆரம்பிச்சிருக்கு.
மேய ஆரம்பிச்சிருக்கு, ஆனா பால் கொடுக்க தேவையில்லை அப்படிதானே? நாட்டு குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம், இது ஒரு ஆறு ஏழு மாதம் வரைக்கும்
எத்தனை மாசம் வளர்ப்பிய? ஏழு மாசம் வரை வளர்ப்பிய. சும்மா பக்ரீத்தை கணக்கு பண்ணீங்களா இல்ல ஏதாவது பக்ரீத்தை கணக்கு பண்ணி தான் எப்போதுமே வளர்ப்பீங்க அப்படிதானே?
பக்ரீத் கணக்கு.
வீட்டுல எத்தனை குட்டி கிடக்கு?
வீட்டில் ரெண்டு குடி கிடக்கு.
ரெண்டு குட்டி கிடக்கு. என்னென்ன தீவனம் கொடுத்துட்டு இருக்கியா
காட்டில் மேயிறது, நம்ம வீட்டில் நம்ம மாட்டோம்.
வீட்டுல? மாட்டோட மேயுமோ? மாட்டோட பாட்டுல மேயும் அப்படிதானே? சரி, தடுப்பூசி கிருமி எல்லாம் கொடுப்பீங்களா எப்படி? என்ன அதெல்லாம் கரெக்டா கொடுத்துருங்க.
ஆமாம்,
எந்த ஊர் போகுது?
துளுக்குறோம்.
சொல்லுங்க. சரி ஓகே. நல்லா சூப்பர் கிட்டா ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க. கிட்டா பல்லு எப்படிண்ணா?
பல்லு ரெண்டு பல்லு.
பல்லு ரெண்டே பல்லு, எல்லாம் கிட்டா தான் அப்படிதானே? என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
ஆமா, கோயில் கொடைக்கு.
கோயில் கொட்டை. எந்த ஊர் போகுதுண்ணே?
இது கீழாப்பட்டம் போகுது.
கீழா பாட்டம் போது. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதினேழாயிரம் ரூபாய் சொன்னாங்க.
பதினேழாயிரம் சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதினாலாயிரம்.
பதினாலு. ஃபர்ஸ்ட் கேள்வி எவ்வளவு கேட்டிய?
ஃபர்ஸ்ட் கேள்வி பதிமூணாயிரம் ரூபாய் கேட்டோம்.
பதிமூணாயிரம் கேட்டிய, கூட ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு போறீங்க. நீங்க எவ்வளவு மதிச்சு அந்த கிட்டாவை?
ஆமா, இந்த கடாயை நாங்கள் ஒரு பதினேழு கிலோ இருக்கும்.
பதினேழு மதிச்சிங்க அப்படிதானே? சரி ஓகேண்ணே, ஓகே.
சொல்லுங்கண்ணே.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
உங்களுக்கு களக்காடு பக்கம்ண்ணே.
களக்காட்டுல இருந்து வரீங்க. மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க?
மூணு குட்டி வாங்கியிருக்கோம்ண்ணே.
மொத்தம் மூணு குட்டி வாங்கிருக்கீங்க. அந்த குட்டி இந்த குட்டி அப்படி வாங்கிருக்கீங்க அப்படிதானே? இது எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே?
ஆமாண்ணே ஆமாண்ணே. இது ஒரு ரெண்டு மாதம் இருக்குண்ணே.
ரெண்டு மாசம் குட்டியா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
கிடாமரியா பொம்மரியாண்ணே?
கிடாம இருண்ணே.
கிட்டாமரியா. இது இது எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே?
அது ஒரு மூணு மாதம் இருக்குண்ணே.
மூணு மாசம் இருக்கும். இது வளர்ப்புல நல்லா இருக்குண்ணே. இது என்ன விலை வாங்கிட்டு போறீங்க?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
இது என்ன விலை வாங்கிட்டு போறீங்க?
அது ஏழாயிரம் ரூபாண்ணே.
இது ஏழாயிரம் ரூபாய். இது ரெண்டு எவ்வளவு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
இந்த ரெண்டும் இது ஏழாயிரம், ரெண்டு ஏழாயிரம்ண்ணே.
ரெண்டு ஏழாயிரம், மூவாயிரத்தி ஐநூறு கரெக்டா வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி ஜம்முன்னு எத்தனை மாசம் வளர்ப்பியா?
இது எப்படி ஒரு ஆறு மாதம் வளர்ப்போம்.
ஆறு மாசம் கரெக்டா வளர்ப்பியா? பக்ரீத் கணக்கு வளர்ப்பீங்களா இல்ல நார்மலா வளர்ப்பீங்களா?
இல்லைன்னா நார்மலாக வளர்ப்போம்.
நார்மலா வளர்ப்பீங்க.
ம்
கரெக்டா நான் கரெக்டா ஒரு ஆறு மாசம் கழிச்சு என்ன விலைக்கு நான் போவோம்?
கரெக்டாக ஒரு ஆறு மாதம் கழிச்சு ஒரு பத்து ரூபா ரேட்டுக்கு போகும்.
ஆ பத்து ரூபா கரெக்டா, பத்து ரூபா ரேட்டுக்கு இந்த குட்டிலாம் போவோம் அப்படித்தானே?
போவோம் போவோம்.
என்னென்ன தீவனம் கொடுத்துட்டு இருக்கீங்க?
தீவனம் புல் இலை, அதான் புல் இலை புண்ணாக்கு
ஆ இந்த மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்கீங்க. தடுப்பூசி கிருமி கொடுப்பீங்களா எப்படி?
சும்மா கொடுப்போம்.
அதெல்லாம் கரெக்டா கொடுத்துருங்க. சரி, இந்த டாப்பான கிட்டா வாங்கிருக்கீங்க. ஒரு செங்கிட்டா ஒண்ணு, ஜம்முன்னு ஒரு கராப்பூர் கிட்டா ஒண்ணு வாங்கிருக்கீங்க.
ஆ, இது கோயிலுக்கு வாங்கியிருக்குப்பா.
என்ன தேவைக்காண்டி வாங்கிருக்கீங்க? கோயிலுக்கு வாங்கிருக்கீங்க. எந்த ஊருங்க போகுது?
இது நாகர்கோயிலுக்கு அந்த பக்கம்.
நாகர்கோயிலுக்கு அந்த பக்கம் போகுது. கோயில் ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இது என்ன விலைன்னு வாங்கிருக்கீங்க? இது எத்தனை பல்லு?
இந்த கிடாய் வந்து எங்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபா விலை.
பதினெட்டாயிரம் விலை. பல்லு எப்படிங்கய்யா?
ம், ஆமாம்.
பல்லு பல்லு எத்தனை பல்லு?
பல்லு நான் பார்க்கல, பல்லு நாலு பல்லாக இருக்கும்.
பல்லு எல்லாம் பார்க்கல. ஆனா பதினெட்டாயிரம் விலை.
ஆமாம்.
சரிங்க. இது எத்தனை ரூபா வாங்கிட்டு போறீங்க?
இது இருபத்தி மூணாயிரம் விலை. அது விலை கூடுதல்.
இருபத்தி மூ எது எதனால விலை கூடுதல்? அதோட இது கொஞ்சம் சின்னதா தானே இருக்கு.
சின்னது, இது நிறத்துக்காக வேண்டி கொடுக்கும்.
நிறத்துக்காண்டி கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம் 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 ஆமாம்
அதனால நிறத்துக்காண்டி வாங்கிட்டு போறீங்கன்னா இது சேட்டை கடுமையா இருக்க, முட்டு முழுக்க கடுமையான சாட்டியா இருக்கணே.
ஆமாம் ஆமாம். கிடாய் பெரிய கிடாய் இல்லையா?
சரிங்க சரிங்க. ஆ சரி ஓகே. வந்து கிடா வாங்குறீங்க.
ஆ,
எதனால அங்க இருந்து இங்க கிடா வாங்குறீங்க?
அதாவது இந்த மாதிரி செம்மறி கிடாய்கள் அங்கே எங்கள் ஊரில் கிடையாது.
உங்க ஊர்ல கிடையாது.
இந்த ம- மந்தையில தான் உண்டு. மந்தையில அங்கே இல்லை.
ஓகே ஓகே. ஆ ஓகே ஓகே.
அதனால சந்தையில் வந்து வாங்கி எங்களுக்கு நாகர்கோயிலேருந்து இருபது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம்.
சந்தையில இருந்து அவ்வளவு தூரத்துல இங்க வாங்கிருக்கீங்க. மொத்தம் ரெண்டு கிடா வாங்கிருக்கீங்க. இருபது ரெண்டு அந்த பக்கம்ண்ணே ரெண்டு கிடா வாங்கிருக்கீங்க.
ஆமாம்.
சரிங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்கய்யா?
இட்டேரி
இட்டடில இருந்து வரீங்க. ஜம்முன்னு ஒரு கிட்டா வாங்கிட்டு போறீங்க. என்ன தேவைங்கன்னு இந்த கிட்டா வாங்கிட்டு போறீங்க?
எஸ்கிமம் கோயில் கொடைக்கு.
கோயில் கொட்டைக்கு. கோயில் கொட்டைக்குன்னா நெத்தில வெள்ளை கிடக்கு, சுத்த செங்குட்டி இல்லையே.
அதான் கிடைக்க மாட்டேங்குது. சுட்டி கிடா வேறு.
சுட்டி கிடா தான் வேணுமோ? சுட்டி கிடா தான் இந்த கோயில் சேரும் அப்படிதானே?
ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு கிடா, கருக்கடா உண்டு, செங்கடா உண்டு, போர் கிடா உண்டு.
ஓ
இது சுட்டி கிடா.
சுட்டி கிடா அப்படிதானே? சுட்டி கிடா கிடைக்கலன்னா கஷ்டப்பட்டு தான் வாங்கிருக்கியா?
இது எவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்குது?
கஷ்டப்பட்டு என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஒன்பது ஒன்பது ரூபா.
ஒன்பது ரூபா. எவ்வளவு சொன்னாவ?
அவன் பத்தரை.
பத்தரை சொன்னாவ ஒன்பது ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
சரி ஓகே ஓகேங்க. எத்தனை கிடா பாத்துருப்பீங்க?
எப்படி கிடா சந்தையில குட்டியே கிடையாது.
எத்தனை கிடா பாத்துருப்பீங்க? குட்டியே கிடையாது. சரி ஓகேங்க.
இந்த வெள்ளை.
சந்தையில நல்லா சுத்தமான ஒரு கருப்பு கிடா வாங்கிட்டு போறீங்க. கிடா பல்லு எப்படிங்கய்யா? ஐயா
நாலு நாலு பட்டு
நாலு பல்லு கிடா. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கய்யா?
ஐயா, ஒரு சாமி கோயிலுக்கு வெட்டுறதுக்காக வாங்கிட்டு போகிறோம்.
ஓ சாமி கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம், சாமி கோயிலுக்கு பேரப்பிள்ளை பேரப்பிள்ளைக்கு முட்டை போடுறதுக்காக வாங்கிட்டு போகிறோம்.
என்ன வேலை சொன்னாவ? ஓ மொட்டை ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், வாங்கிட்டு போகிறோம்.
சரி என்ன வேலை சொன்னாவ என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது பதினெட்டாயிரம் ரூபா சொன்னான்.
பதினெட்டாயிரம் சொன்ன. எவ்வளவு எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
நாங்கள் பதினஞ்சு ஐநூறுன்னு வாங்கியிருக்கோம்.
பதினஞ்சு ஐநூறுன்னு வாங்கிருக்கீங்க.
ஆமாம்,
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எவ்வளவு கேள்வி கேட்டீங்க?
ஆ நாங்கள் பதினாலு ரூபாய்க்கு கேட்டோம், தரமாட்டேன்ட்டாங்க.
என்ன மதிச்ச நீங்க ஃபர்ஸ்ட் என்ன மதிச்சிய? பதினாலு ரூபாய் கேட்டிய. சரி
அப்புறம் ப ஐநூறு என்ன கூட்டி கடைசியில் பதினஞ்சு ஐநூறு கொடுத்தாச்சு.
பதினஞ்சு ஐநூறுன்னு சொல்லி வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், நான் வாங்கிட்டு போகிறோம்.
சரி எந்த ஊர் போகுதுங்கய்யா?
பாடகசாலை இது அடுத்து வர்ற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஃபங்க்ஷனு.
என்னைக்கு ஃபங்க்ஷன்? என்னைக்கு? வெள்ளிக்கிழமை. இது உயிரிட எவ்வளவு இருக்குங்க உங்க கணிப்பு?
ஆமாம் ஐயா, இப்போ உயிரோட கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு கிலோ இருக்கும்.
உயிரிட எவ்வளவு இருக்கும்? முப்பத்தஞ்சு கிலோ கண்டிப்பா இருக்கும். சரி நமக்கு லாபம் தான் அப்படிதானே?
இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஆமாம், கோயிலுக்கு கொஞ்சம் விலை கூடுதல் தான்.
விலை கரெக்டான விலை தான், கூடுதல் தான். சரி கோயிலுக்காண்டி வாங்கியாச்சு.
ஆமாம், கோயிலுக்கே வாங்கியாச்சு, கொண்டு போகிறோம்.
சரிங்க சரிங்க. ஜம்முன்னு ஒரு கொடியாட்டு கிட்டா வாங்கிட்டு போறீங்க. கிட்டா பல்லு எப்படிண்ணே?
ஆமாம்,
பல்லுன்னு போடல.
பல்லு என்ன போடல. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு.
கோயிலுக்காண்டி. எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்கண்ணே?
நாங்கள் தூத்துக்குடி.
தூத்துக்குடி இருந்து. என்ன விலை சொன்னாவ என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பன்னெண்டு ரூபா சொன்னாங்க, நாங்கள் பத்து ஐநூறு.
ஆ பத்து ஐநூறு முடிச்சிருக்கீங்க. சரி ஓகே. கொடியாட்டு மாதிரி அப்படிதானே?
ஆமாம், இது நாலு பல் போட்டு
எத்தனை பல்லு மாதிரிங்கய்யா? நாலு பல்லு மாதிரி. நிற மாச செனை அப்படிதானே? ஆடு எத்தனை நாள் ஈனுங்கய்யா?
ஆடு இன்னொரு பத்து நாள்ல இல்லைங்க.
பத்து நாள் நல்லா மடி போட்டு அப்படிதானே?
ஆமாம்,
ஆடு பத்து நாள்ல ஈனிரும். என்ன விலை சொன்னாவ என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது ஆறு ஐம்பதுன்னு வாங்கிட்டு போகிறேன்.
ஆறு ஆறு ஐநூறு வாங்கிட்டு போறீங்க.
ஐம்பது.
ஆறு ஐநூறு தான் வாங்கிட்டு போறீங்க. ஆனா இது கொடியாடு கொஞ்சம் கிராஸ் அப்படிதானே?
ஆமாம்,
கொடியாடு கிராஸ் ஜம்முன்னு வாங்கிட்டு போறீங்க. சரிங்கய்யா. இந்த ஆடு வாங்கிட்டு போறோம். நம்ம எப்போ முதல்ல எடுக்க முடியும்? எத்தனை மாசம் முதல்ல எடுக்க முடியும்?
அது ஒரு ஆறு மாதம் ஆகும்.
ஆறு மாசத்துல குட்டி வளர்ந்தா நம்ம எடுத்துடலாம் அப்படிதானே?
ஆமாம்,
சரி இது எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அந்த ஆடு வாங்கிட்டு போறோம்மா?
இது இப்போ வளர்ப்பு பொறுத்திருக்கு ஒரு நாலு அஞ்சு வருஷம் வைக்கலாம்.
அஞ்சு வருஷம் நம்ம வச்சுக்கலாம். வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியா?
வீட்டில் ஒரு நாலு உருப்படி கிடக்கு.
நாலு உருப்படி கிடக்கு. சரி, ஓகே. வீட்டுல இருந்து வரீங்களா?
காடு வீட்டுலேருந்து
காடு வீட்டுல இருந்து வரீங்க. மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க?
நாற்பது
நாற்பது குட்டி. இது எல்லாமே எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
குட்டி ஆறு மாதம் குட்டி இருக்கும்.
ஆறு மாசம் குட்டியா இருக்கும் அப்படிதானே? ஃபுல்லா நாட்டுக்குட்டி அப்படிதானே? எல்லாமே எல்லாமே நாட்டுக்குட்டி.
ஆமாம்,
என்ன விலையில ஆவரேஜ் விலையில வாங்கிருக்கீங்க?
பதிமூணாயிரம் ரூபாய் வாங்கி ஜோடி.
பதிமூணாயிரம் வாங்கிருக்கீங்க அப்படிதானே? ஒரு குட்டி பதிமூணாயிரம் கரத்துல வாங்கிருக்கீங்க. எல்லாம் கட்டை மட்டும் இருக்கு.
ஜோடி பதிமூணாயிரம் ரூபா. ஒரு குட்டி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா.
ஜோடி பதிமூணாயிரம், ஆறாயிரத்தி ஐநூறு கரையும் உள்ளது அப்படிதானே?
ஆமாம் ஆமாம், இன்னைக்கு பரவாயில்ல.
ஒரு குட்டி ஆறு ஐநூறு. விலை கூடுதலுங்களா பரவாயில்லைங்களா? இன்னைக்கு பரவாயில்ல, அதிகமா விலை சொன்ன மாதிரி இல்ல, பரவாயில்ல வாங்கிருக்கீங்க. எத்தனை மாசம் வளர்ப்பிய?
இன்னும் மூணு மாதம் வளர்க்கணும்.
கரெக்டா மூணு மாசம் வளர்ப்பிய. மேய்ச்சலா இல்ல கெட்டி போட்டு வளர்ப்பீங்களா?
மேய்ச்சலுக்கு
ஃபுல்லா மேய்ச்சல் தான். என்னென்ன இறை குடுப்பிய வீட்டுல?
மேய்ச்சி வரதோட சரி, இந்த இறெல்லாம் வைக்கிறதெல்லாம் கிடையாது.
வாங்கி வர்றது வீட்டுல இறையெல்லாம் வைக்க கிடையாது. கிருமி மருந்து தடுப்பூசி போடல அப்படின்னு அது ஆ எல்லாமே மேய்ச்சி கொடுக்கணும் அப்படிதானே?
அதுக்கு கூட கொடுத்துருக்காங்களாம். இது மொத்தம் நம்ம போய் நம்ம ஒரு மாதம் மேய்ச்சி கொடுக்கணும்.
சரி, ஓகே. இப்போ இதுக்கு முன்னே ஆடு வளர்த்துருக்கீங்களா எப்படி?
அதுக்கு தான் பத்து வயசுலேருந்து மேய்ச்சாச்சே.
மேய்ச்சாச்சே. லாபம் இருக்கா எப்படி?
பரவாயில்லாம இருக்கு. ஆடு போட்டால் சம்பளம் கிடைக்குமா?
சம்பளம் கண்டிப்பா கிடைக்கும் அப்படிதானே? சரி, ஓகேங்க. ஆனா பொட்டு அப்படிதானே?
ஆமா, ரெண்டு பல்லு.
எத்தனை பல்லுண்ணே? ரெண்டு பல்லு பொட்டு.
ஆமா, பதிமூணு ரூபா.
என்ன விலை வாங்கிட்டு போறீங்க? பதிமூணு ரூபா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? வீட்டுக்கு வாங்கிட்டு போறீங்க, வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
எத்தனை மாசம் இது வளர்ப்பீங்க? பக்ரீத் என்ன பண்ணி வளர்ப்பீங்களா இல்ல நார்மலா?
ஒரு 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 நாள் பத்து பக்ரீத் ஓட்டி கொடுத்துருவோம்.
ஓ, பக்ரீத் என்ன பண்ணி தான் வளர்ப்பீங்க. பக்ரீத்தோட என்ன விலைக்கு போவோம்? பதிமூணு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
ஒரு பதினேழு ரூபா, பதினெட்டு ரூபா.
பதினேழு ரூபா மேல ஆயிரம், ஒரு மாசத்துக்கு ஆயிரம் ரூபா ஏறும் அப்படிதானே?
ஆ, நம்ம வளர்க்கறத பொறுத்தா இருக்கு.
ஆயிரம் ரூபா கண்டிப்பா ஏறும். சரி, ஓகே. வீட்டுல எத்தனை குட்டி வளர்க்க பொறுத்த இருக்கு. வீட்டுல எத்தனை குட்டி கிடக்குண்ணே?
வீட்டில் ஒரு நாற்பது குட்டி இருக்கு.
பாப்பா குட்டி ஃபுல்லா பொட்டு தான் வச்சிருக்கீங்க.
ஆ, இல்லை செங்குட்டி எல்லாம் கிடக்கு.
எல்லாம் மிக்சிங்காவே இருக்கு அப்படிதானே? எதனால மிக்சிங்கா வளர்க்கீங்கண்ணே?
சும்மா எல்லாம் எது தேவைனாலும் வாங்கிக்கலாம்ல.
எது தேவைனாலும் வாங்கிட்டு போவாங்க அதனால. சரி, ஓகே.